உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களே, டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும் கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான் கணபதி என்றிட கருமமே ஆதலால் கணபதி என்றிட கவலைகள் தீருமே என்றார். அற்புதமான இந்த மந்திரத்தை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் 9 தடவை சொல்லி வருகின்றாரோ அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட குறிப்பு என்னவென்றால், கும்பம் ஏந்திய கை படைக்கும் தொழிலையும், மோதகம் ஏந்திய கை காத்தல் தொழிலையும், அங்குசம் ஏந்திய கரம் அழித்தல் தொழிலையும், பாசம் ஏந்திய கரம் மறைத்தல் தொழிலையும், தந்தம் ஏந்திய கரம் அருளல் தொழிலையும் புரிகின்றன. எனவே விநாயகர் சிருஷ்டி, திதி, சங்காரம், திரௌபவம், அனுகிரகம் என்ற ஐம்பெரும் தொழில்களை 5 கரங்களால் புரிந்து ஆன்மாவுக்கு அருள் புரிகின்றார். அன்பர்கள் இதை நினைவு கூர்ந்து தியானித்து அவரை தொடர் நிலையில் வணங்கி வர தடைகள், தாமதங்கள் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும். இரண்டாவது பதிவாக இருக்கின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் 25/12/2024, கிழமை புதன்கிழமை, tamil வருடம் குரோதி, tamil மாதம் மார்கழி 10வது நாள். இன்றைய விசேஷம், இன்று அரசு விடுமுறை, கிறிஸ்துவர்கள் கொண்டாடும் கிறிஸ்துமஸ் தினம் இன்று. திருப்பதி ஏழுமலையானின் சகஸ்ர கலசா அபிஷேகம், ஸ்ரீ வைகுண்டம் கள்ளபிரானுக்கு பாலபிஷேகம், வாஜ்பாய் பிறந்த நாள், ராஜாஜி நினைவு நாள். இன்றைய நல்ல நேரம் காலை 9:15 10:15 வரை, பிறகு 10:45 11:45 வரை, மாலை பொழுதிலே 4:45 5:45 வரை. இன்றைய ராகு காலம் மதியம் 12 மணியிலிருந்து 1:30 வரை, யமகண்டம் காலை 7:30 9 மணி வரை. இன்றைய குளிகை மதியம் நண்பகல் 10:30 12 மணி வரை, திதி தசமி இரவு 11:02 வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் சித்திரை, மாலை 4:22 வரை. யோகம் சித்த யோகம், சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்று சம நோக்கு நாள்.
இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் புரட்டாதி உத்திரட்டாதி. சந்திராஷ்டம் பெறுகின்ற ராசி மீன ராசி ஆகும். யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியாய் திகழுகின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான இந்த பகுதியிலே உலக பிரசித்தி பெற்றது, பாராட்டை பெற்றது, புகழ் பெற்றது. இன்றைய தலைப்பு என்னவென்றால், தாயார் தீர்க்க சுமங்கலியாய் இருக்க என்ன பரிகாரத்தை கடைபிடிக்க வேண்டும். குறிப்பாக வெள்ளிக்கிழமை நவமி திதியிலே பிறந்தவர்கள் தோஷம் விலக. வெள்ளிக்கிழமையிலே ஆண் குழந்தை பிறந்து விட்டால் அந்த குழந்தை தந்தையின் இறுதி சடங்குக்கு உதவ மாட்டார் என்று ஒரு பொதுவான பேச்சு இன்று மக்கள் மத்தியிலே உள்ளது. தந்தையின் இறுதி சடங்கிற்கு உதவ மாட்டார் என்பது அவரது பணம் அவர் தந்தைக்கு உதவாது என்பதாகும். ஏனெனில் அவர் தந்தை அவரது இளம் வயதிலே காலமாகும் நிலை வருவதால் மகன் பொருளீட்டும் நிலையில் இருக்க மாட்டார் என்பதே ஆகும். வெள்ளிக்கிழமையிலே பிறந்த ஆண் குழந்தைகள் அனைவரும் இம்மாதிரியான நிலை வராது. வெள்ளிக்கிழமை அன்று நவமி திதியில் பிறந்தவர்களுக்கு மட்டுமே இளம் வயதில் தந்தையை இழக்க வேண்டியது இருக்கும். வெள்ளிக்கிழமை நவமி திதியிலே ஆண் குழந்தை பிறந்து விட்டார் இந்த எளிய பரிகாரத்தை கடைபிடித்து தாயாரை தீர்க்க சுமங்கலியாக மாற்றுகின்ற இந்த பரிகாரத்தை நாம் கடைபிடிக்கலாம். முதலாவது பரிகாரம் என்னவென்றால், வெள்ளிக்கிழமை நவமி திதியிலே பிறந்த ஆண் குழந்தைக்கு ஒரு வயது முடிந்தவுடன் அந்த குழந்தையை உங்கள் குலதெய்வத்திற்கு அல்லது திருச்செந்தூர் முருக பெருமானுக்கு எழுதி வைக்க வேண்டும். பிறகு அந்த குழந்தையை விலை கொடுத்து வாங்காமல் உங்கள் வீட்டுக்கு அழைத்து வந்து விட வேண்டும். குழந்தை பெரியவனாகி திருமணம் முடிக்கும் வரை எந்த கோயிலுக்கும் எழுதி வைத்தீர்களோ அந்த கோயிலின் பெயராலே மற்ற கோயில்களில் அர்ச்சனை செய்ய வேண்டும். திருமணம் முடிக்கும் தருணம் வரும் பொழுது எழுதி வைத்த கோயிலுக்கு சென்று, நீ வளர்த்து ஆளாக்கிய என் குழந்தையை உன்னிடம் விலை கொடுத்து வாங்கிக் கொள்கிறேன் என்று எழுதி வைத்து வர வேண்டும். இவ்வாறு செய்தால் வெள்ளிக்கிழமை நவமி திதியிலே பிறந்த குழந்தையும் தாயும் தீர்க்க சுமங்கலியாக இருப்பார்கள். தந்தையும் ஆரோக்கியமாய் வாழ்வார். இரண்டாவது பரிகாரம், சிலர் வெளிநாட்டிலே வாழலாம், தொலை தூரத்திலே வாழலாம். அப்படிப்பட்டவர்கள் இருந்த இடத்திலிருந்து உங்கள் குலதெய்வத்தை நினைத்து அல்லது திருச்செந்தூர் முருகனை நினைத்து வெள்ளிக்கிழமை நவமி திதியில் பிறந்த இந்த குழந்தையை நீயே முன்னின்று வளர்த்து என்னை தீர்க்க சுமங்கலியாக வாழ வைக்க வேண்டும் என்று வேண்டிக் கொள்ளுங்கள். இருந்த இடத்திலே வேண்டுபவர்கள் குழந்தைக்கு பெயர் சூட்டும் பொழுது குலதெய்வ பெயரையோ திருச்செந்தூர் முருகன் பெயரையோ சூட்டுங்க. தீர்க்க சுமங்கலியாக நீங்கள் வாழலாம்.
தந்தைக்கு எதுவும் செய்யாது. வாழ்க வளமுடன். அதாவது இப்படிப்பட்ட பரிகாரங்களை பெறுகின்ற புண்ணியவான்களே பாக்கியவான்கள். யாருக்கு இந்த பரிகாரம் தேவைப்படுகிறதோ அவர்களுக்கு பகிர்ந்து உங்கள் புண்ணிய வங்கியில் புண்ணியத்தை சேர்த்துக் கொள்ளுங்கள். நான்காவது பகுதியாய் திகழ்கின்ற ஜோதிட சிறு குறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே 10ஆம் பாவம், அதாவது தொழில் பாவம், மேலும் வியாபார பாகம் அல்லது உத்தியோகம் செய்கின்ற அந்த ஸ்தானம், இதைதான் ஜீவனஸ்தானம் என்று அழைப்பார்கள். இந்த 11க்கு உரிய கிரகம் 10லே இருந்தால் தொழில் நல்ல லாபகரமாய் இருக்கும். சொந்த தொழில் செய்வதன் மூலம் நிறைய பொருளை ஈட்டுவார். செல்வாக்கு அந்தஸ்துடன் ஜாதகர் வாழ்வார். ஜாதகர் நிர்வாகம் செய்வதிலே கை தேர்ந்தவர். மூத்த சகோதரருடைய அனுகூலம் பெறுவீர். இளைய மனைவி நன்றாக இருப்பார். 10ஆம் அதிபர் 12லே இருந்தார். இது துரதிருஷ்டமான ஒரு அமைப்பு. தொழில் நிறைய விரயமாகும். நிரந்தரமான வேலை இருக்காது, நிரந்தரமான தொழிலும் இருக்காது. வெளியூரிலோ வெளிநாடுகளிலோ வேலை செய்யும்படி நேரிடலாம். ஆனாலும் எந்த பிரயோஜனமும் இல்லை. கள்ளக்கடத்தல் போன்ற குறுக்கு வழியில் இறங்கி பணம் சம்பாதிக்க நினைப்பீர். 12லே 10ஆம் அதிபர் நின்றாலும், 10வது வீட்டிலே 12 அதிபர் நின்றாலும், 10ஆம் அதிபர் 12ஆம் அதிபர் பரிவர்த்தனை பெற்றிருந்தாலும் பிரயோஜனம் இல்லை. பரிகாரம் கண்டிப்பாக தேவை. மேஷ லக்னத்தை சார்ந்தவர்களுக்கு இதிலே எப்படியெல்லாம் அவர்களுக்கு அந்த 10வது பாவம் இருக்க வேண்டும் என்பதை நாம் இப்பொழுது பார்க்கிறோம். சனி 10க்கும் 11க்கும் உரியவர். அவர்தான் ஜீவன ஸ்தானாதிபதியாக இந்த மேஷ லக்னத்துக்கு வருகின்றார். இவர் ஆட்சி உச்சம் பெற்றார். ஆட்சி என்பது மகரத்திலோ அல்லது கும்பத்திலோ இருப்பது. உச்சம் என்பது thulam வீட்டிலே உச்சம் பெறுவது. எந்த தொழிலை செய்தாலும் கவனமாய் செய்வீர், கடுமையாக உழைப்பீர், அதுக்கேற்ற பலன்களும் பெறுவீர். இரும்பு சம்பந்தப்பட்ட பொருட்கள், எண்ணெய் வகையறாக்கள், விவசாயம், இயந்திரம் போன்ற துறைகளில் ஈடுபடுவீர். பலம் பெற்றிருக்க அற்புதமான பலன்களை செய்வீர். சனி ஒருவரை அடிமை தொழில் செய்ய வைப்பார். ஆனால் அவர் பலம் பெற்றிருக்க சொந்த தொழிலையும் செய்ய வைப்பார். சனி ஒன்றிலே, அதாவது மேஷத்திலே நின்றால் ரியல் எஸ்டேட், பெட்ரோல் பங்க், வீடு சம்பந்தப்பட்ட தொழில். சனி இரண்டிலே நிற்க rishabam த்தில் நின்றார் பெண்கள் சம்பந்தப்பட்ட தொழில் மனைவி மூலமாக செய்வீர். தொலைக்காட்சி, வானொலி, டாக்ஸி, பல ஹோட்டல்கள், பியூட்டி பார்லர் போன்ற தொழில்கள் அமையும். சனி மூன்றாவது இடத்திலே mithunam த்திலே இருந்தால் சொந்த தொழில் செய்தால் முன்னேற்றம் அடைவது கடினம். கல்வி சம்பந்தப்பட்ட தொழில் அமையலாம். கணக்கு பிள்ளை, பத்திரிகை, ஜோதிடம், ஆசிரியர்கள், ஓவியர்கள், கவிஞர்கள். சனி நான்காவது இடத்திலே, அதாவது கடகத்திலே இருந்தார் அரசு துறையில் வேலை பார்க்க முடியும். தண்ணீர் சம்பந்தப்பட்ட துறை உண்டாகும். கப்பல், கிணறு வெட்டுதல், துறைமுகம், ஓட்டல், விவசாயம், லேப் வைத்து நடத்துதல். சனி ஐந்திலே இருந்தால், அதாவது சிம்மத்திலே இருந்தால் அரசு வேலையிலே, அரசு துறையிலே வேலை கிடைக்கும். அதிர்ஷ்டத்தை விட உழைப்பின் மூலம் முன்னுக்கு வர முடியும். பட்டறை, அரிசி மில், மெஷினரி, தரகர் தொழில் போன்றவை இயற்கையாய் அவர்களுக்கு அமையும். நாளைய தினம் இதனுடைய தொடர்ச்சியை நாம் பார்க்க இருக்கின்றோம். ஐந்தாவது பகுதியாய் திகழ்கின்ற கோச்சார சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் இன்று எடுத்துக்கொண்ட தலைப்பு 2025 ஜனவரி மாத கிரக பெயர்ச்சிகளும் அமோக வாழ்க்கையை பெறும் அதிர்ஷ்ட ராசிகளும் யார் என்பதை இந்த பதிவிலே நாம் காணலாம். முதலிலே 2025 ஜனவரி மாதத்திலே நடக்க இருக்கின்ற பெயர்ச்சிகள் என்னென்ன? ஜனவரி மாத பெயர்ச்சிகள். சூரியன் ராஜாவாக கருதப்படுகிறார். இவர் தை மாத பிறப்பிலே, அதாவது ஜனவரி 14ஆம் தேதி மகர ராசியில் பெயர்ச்சியாகின்றார். புதன் ஜனவரி 4ஆம் தேதி dhanusu ராசியிலும் ஜனவரி 24ஆம் தேதி மகர ராசியிலும் பெயர்ச்சியாக உள்ளார். மேலும் ஜனவரி 21ஆம் தேதி செவ்வாய் மிதுன ராசியிலே நுழைகின்றார். மறுபுறம் சுக்கிரன் ஜனவரி 27 அன்று மீனத்திலே நுழைகின்றார். சுக்கிரன் ராகு மற்றும் சுக்கிரனின் இணைவு இந்த ஜனவரி மாதத்திலே சில கிரகங்களுடைய சேர்க்கை நடைபெறுவதால் சுப அசுப யோகங்கள் உருவாகின்றன. கும்பத்தில் சனி பகவான் நிலையின் காரணமாக சசராஜ யோகம் மற்றும் மீனத்தில் ராகு மற்றும் சுக்கிரனின் சேர்க்கை அதிர்ஷ்ட பலனை கொடுக்கும். புத ஆதித்யாய ராஜயோகம், புதன் மற்றும் சூரியன் சேர்க்கை மகர ராசியிலும் புதன் சூரியன் இணைவதால் புத ஆதித்யாய ராஜயோகம் உருவாகிறது. ஜனவரி 28ஆம் தேதி சூரியன் சந்திரன், சூரியன் மகர ராசியில் இணைவதால் திரிகிரகி யோகம், அதாவது 3 கிரகங்கள் ஒன்றாக இணைதல். அதிர்ஷ்ட ராசிகள் ஜனவரி மாதத்திலே இந்த கிரக சேர்க்கையால் உருவாகும். சுப யோகங்களால் 5 ராசிக்காரர்கள் அளப்பரிய பலன்கள் கிடைக்கும் என்பதே ஜோதிட கணக்கீடா. ஜனவரி 2025 எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது என்பதை தெரிந்து கொள்ளலாம். முதலிலே mesham. mesham ஜனவரி மாதம் மேஷ ராசிக்காரர்களுக்கு மிகவும் சிறப்பானதாக இருக்கும். தலைப்பட்ட பணிகள் மீண்டும் தொடங்கும். கடனாக கொடுத்த பணம் மீட்கப்படும். பணம் தொடர்பான பிரச்சனை தீரும். திறமையான பணியை கருத்தில் கொண்டு உயர் அதிகாரிகளுடைய பதவி உயர்வு, சம்பள உயர்வு பற்றி யோசிக்கலாம். வீட்டிலே அமைதியும் மகிழ்ச்சியும் நிலைத்திருக்கும். அடுத்தது mithunam. ஜனவரி மாதத்திலே மிதுன ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டகரமான மாதமாக இருக்க போகிறது.
வேலையில் தொழிலில் சிறப்பான பலன்களை பெறலாம். வியாபாரத்தில் லாபம் கிடைக்க வாய்ப்புகள் அமையும். நிதி நிலைமை நன்றாக இருக்கும். பல புதிய வாய்ப்புகள் பெறுவார்கள். பெரும் லாபத்தை ஈட்டுவதில் வெற்றி கிடைக்கும். உங்கள் குடும்பத்தோடு இனிமையான பொழுதை கழிப்பீர்கள். அடுத்தது simmam. simmam ஜனவரி மாதம் சிம்ம ராசிக்காரர்கள் அதிக பலனை பெறுவார். நிதி நிலைமை நன்றாக இருக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் வாழ்க்கையிலே சாதகமான பலன்களை பெறுவார். மாணவர்கள் படிப்பிலே ஆர்வம் காட்டுவார்கள். அறிவுத்திறன் அதிகரிக்கும். எல்லா துறைகளிலும் வெற்றி பெற முடியும். திருமண வாழ்வில் மகிழ்ச்சி உண்டாகும். பயணம் செல்ல திட்டம் தீட்டலாம். அடுத்தது kanni. 2025 ஜனவரி kanni ராசிக்காரர்களுக்கு மகிழ்ச்சியை தரும். வேலை இல்லாதவர்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். வெற்றிக்கான பாதைகள் உருவாகி கொண்டே இருக்கும். பதவி உயர்வுடன் சம்பள உயர்வும் வாய்ப்புகள் உண்டு. குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழல் நிலவும். குடும்பம் அல்லது நண்பர்களுடன் தொலைதூர பயணம் செல்லலாம். அடுத்தது thulam. thulam ராசிக்காரர்களுக்கு 2025 ஜனவரி மாதம் சிறப்பானதாக இருக்கும். சமூகத்தில் மரியாதை கூடும். செல்வம் பொருள் இன்பத்தை அடையலாம். சில சுப நிகழ்ச்சிகளில் பங்கேற்கும் வாய்ப்பும் கிடைக்கும். பணியிடத்தில் வெற்றிக்கான பாதைகள் திறக்கப்படும். காதல் வாழ்க்கை முன்பை விட சிறப்பாக இருக்கும். திருமண வாழ்க்கையிலே இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற புண்ணியவான்களே, பாக்கியவான்களே, சொல்லப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவானது. உங்களுடைய தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகனின் அருளாசியை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி ஒவ்வொரு நாளும் மதியம் 2 மணி அளவிலே ராசி பலன் தினப்பலன் 6 அற்புதமான ஒரு பகுதிகளாக பிரிக்கப்பட்டு தொகுக்கப்பட்டு அன்பர்கள் பயன்பாடு பெறுகின்ற வகையிலே வெளியிடப்படுகிறது. அதை பார்த்து அந்த நன்மையை, அந்த உண்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலையை கடந்து எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று இந்த பகுதியை பூர்த்தி செய்து கடைசி பகுதி 6வது பகுதி, அந்த பகுதியிலே 12 ராசிகளுக்குரிய பொது பலனையும் 27 நட்சத்திரங்களுடைய தனி பலனையும் இப்பொழுது நாம் ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷராசி. இன்றைய பொது பலன்கள். மனதிலே தன்னம்பிக்கை அதிகம். சிலருக்கு திடீர் பொருள் வரவுக்கு வாய்ப்பு உண்டு. வாழ்க்கை துணை வழி உறவுகளிடம் எதிர்பார்த்த காரியம் நல்லபடியாய் முடியும். உறவினர்கள் வருகையால் குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும். அலுவலக பணிகளை உற்சாகமாக செய்து முடிப்பீர்கள். எதிர்பார்த்த பண உதவி கிடைக்கும். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் கூடுதலாய் கிடைக்கும். பணியாளர்கள் நன்றாக ஒத்துழைப்பார்.
அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மனதிலே தன்னம்பிக்கை அதிகரிக்கும். சிலருக்கு திடீர் பொருள் வரவுக்கு வாய்ப்பு உண்டு. வாழ்க்கை துணை வழி உறவிலும் எதிர்பார்த்த காரியங்கள் நல்லபடியாய் முடியும். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உறவினர்கள் வருகையால் குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும். அலுவலக பணிகளை உற்சாகமாக செய்து முடிப்பீர்கள். எதிர்பார்த்த பண உதவி கிடைக்கும். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் கூடுதலாய் கிடைக்கும். பணியாளர்கள் நன்றாக ஒத்துழைப்பார்கள். ரிஷப ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்று எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு உண்டு. சிலருக்கு புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்கும் யோகம் உண்டாகும். சகோதர வகையில் சுப செலவுகள் ஏற்படக்கூடும். வாழ்க்கை துணையால் மகிழ்ச்சி உண்டாகும். அலுவலக பணிகளை குறித்த நேரத்துக்குள் முடிப்பதுடன் சக ஊழியருடன் தொடர்பு கொண்டு சந்தேகங்களை தீர்த்து வைப்பீர்கள். வியாபாரத்தில் லாபம் கூடுதலாய் கிடைக்கும். பங்குதாரர்களால் அனுகூலம் உண்டாகும். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு உண்டு. சிலருக்கு புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்கும் யோகம் உண்டாகும். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் சகோதர வகையில் சுப செலவுகள் ஏற்படக்கூடும். வாழ்க்கை துணையால் மகிழ்ச்சி உண்டாகும். அலுவலக பணிகளை குறித்த நேரத்துக்குள் முடிப்பதும் சக ஊழியர்கள் தொடர்பு கொண்டு கேட்கும் சந்தேகத்தை தீர்த்து வைப்பீர்கள். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் லாபம் கூடுதலாய் கிடைக்கும். பங்குதாரர்கள் அனுகூலம் உண்டாகும். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்றைக்கு புதிய முயற்சிகளில் ஈடுபடாமல் வழக்கமான பணிகளில் மட்டும் கூடுதல் கவனம் செலுத்தவும். பிற்பகலுக்கு மேல் உறவினர்கள் வருகையால் வீட்டில் உற்சாகம் ஏற்படும். சிலருக்கு எதிர்பாராத செலவுகள் ஏற்படும். வாழ்க்கை துணை வழி உறவுகளை உதவி கேட்டு வருவார். அலுவலகத்தில் உங்கள் பணிகள் கூடுதல் கவனம் தேவைப்படும். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் சுமாராகத்தான் இருக்கும். தட்சிணாமூர்த்தியை வழிபட தடைகள் தகர்த்து எரியப்படும். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று புதிய முயற்சிகளில் ஈடுபடாமல் வழக்கமான பணிகளில் மட்டும் கூடுதல் கவனம் செலுத்தவும். பிற்பகலுக்கு மேல் உறவினர்கள் வருகையால் வீட்டில் உற்சாகம் ஏற்படும். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு சிலருக்கு எதிர்பாராத செலவுகள் ஏற்படும். வாழ்க்கை துணை வழி உறவுகளால் உதவி கேட்டு வருவார்கள். அலுவலகத்தில் உங்கள் பணியில் கூடுதல் கவனம் தேவைப்படும். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் சுமாராகத்தான் இருக்கும். தட்சிணாமூர்த்தியை வழிபட தடைகள் தகர்த்து எரியப்படும். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்று உற்சாகமாக காணப்படுவீர்கள். உறவினர்கள் வருகையால் வீட்டில் கலகலப்பான சூழ்நிலை காணப்படும். சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளும் வாய்ப்பு ஏற்படும். தாய் வழி உறவுகளால் நன்மை உண்டாகும். மற்றவர்களும் பேசும்பொழுது பொறுமையை கடைபிடிக்கவும். அலுவலக பணி சுமையிலிருந்து விடுபடுவீர்கள். வியாபாரத்தில் எதிர்பார்த்தபடியே விற்பனை நடப்பதுடன் லாபமும் கூடுதலாய் கிடைக்கும். புனர்பூச நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று உற்சாகமாக காணப்படுவீர்கள். உறவினர் வருகையால் வீட்டில் கலகலப்பான சூழ்நிலை காணப்படும். சுப நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளும் வாய்ப்பு ஏற்படும். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தாய் வழி உறவுகளால் நன்மை உண்டாகும். மற்றவர்களும் பேசும்போது பொறுமையை கடைபிடிக்கவும். அலுவலக பணி சுமையில் இருந்து விடுபடுவீர்கள். ஆயில நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் எதிர்பார்த்தபடி விற்பனை நடப்பதுடன் லாபமும் கூடுதலாய் கிடைக்கும்.
சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்று காரிய அனுகூலமான நாள். புதிய முயற்சி சாதகமாய் முடியும். தேவையான பணம் கையில் இருந்தாலும் தேவையற்ற செலவுகள் ஏற்படக்கூடும். உறவினர்களால் குடும்பத்தில் சில சங்கடங்கள் ஏற்படக்கூடும். மாலையிலே நண்பர்கள் சந்திப்பு மகிழ்ச்சியை தரும். அலுவலக பணிகளில் கூடுதல் கவனம் தேவை. வியாபாரத்தில் பணியாளர்களால் பங்குதாரர்களால் சில சங்கடங்களை சமாளிக்க வேண்டியது இருக்கும். சக வியாபாரிகள் மனதிலே சஞ்சலம் ஏற்பட்டு நீங்கும். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று காரிய அனுகூலமான நாள். புதிய முயற்சிகள் சாதகமாய் முடியும். தேவையான பணம் கையில் இருந்தாலும் தேவையற்ற செலவுகள் ஏற்படக்கூடும். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உறவினர்களால் குடும்பத்தில் சில சங்கடங்கள் ஏற்படக்கூடும். மாலையிலே நண்பர்களுடைய சந்திப்பு மகிழ்ச்சியை தரும். அலுவலக பணியில் கூடுதல் கவனம் தேவை. உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் பணியாளர்களால் பங்குதாரர்களால் சில சங்கடங்களை சமாளிக்க வேண்டியிருக்கும். சக வியாபாரிகளால் மனதிலே சஞ்சலம் ஏற்பட்டு நீங்கும். kanni ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். மனதிலே உற்சாகம் பெருக்கெடுக்கும். துணிச்சலாய் செயல்படுவீர்கள். புதிய முயற்சி சாதகமாய் முடியும். குடும்ப உறுப்பினர்கள் தேவை நிறைவேற்றும் வகையில் சற்று அலைச்சலும் சோர்வும் உண்டாகும். வாழ்க்கை துணையால் மகிழ்ச்சி உண்டாகும். சிலருக்கு வெளியூரில் இருந்து எதிர்பார்த்த சுப செய்தி கிடைக்கும். வியாபாரத்தில் பிரச்சனைகள் எதுவும் ஏற்படுவதற்கு இன்று வாய்ப்பு இல்லை. இன்று நீங்கள் தட்சிணாமூர்த்தியை வழிபடுவதன் மூலம் காரிய தடைகள் விலகும். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு மனதிலே உற்சாகம் பெருக்கெடுக்கும். துணிச்சலாய் செயல்படுவீர்கள். புதிய முயற்சிகள் சாதகமாய் முடியும். குடும்ப உறுப்பினர்கள் தேவையில் நிறைவேற்றும் வகையில் சற்று அலைச்சலும் சோர்வும் உண்டாகும். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு வாழ்க்கை துணையால் மகிழ்ச்சி உண்டாகும். சிலருக்கு வெளியூரிலிருந்து எதிர்பார்த்த சுப செய்தி கிடைக்கும். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு வியாபாரத்தில் பிரச்சனைகள் எதுவும் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இல்லை. என்று நீங்கள் தட்சிணாமூர்த்தியை வழிபடுவதன் மூலம் காரிய தடைகள் விலகும். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்று பொருளாதாரம் சற்று ஏற்ற இறக்கமாகத்தான் இருக்கும். உத்தியோகத்தில் கூடுதல் கவனத்துடன் இருந்து கொள்ளுங்கள். சிலருக்கு உத்தியோகத்தில் கூடுதல் பொறுப்பு தரப்படலாம். திடீர் பயணங்களால் அலைச்சல் சிலருக்கு ஏற்பட வாய்ப்பு உண்டு. அதனால் முடிந்தவரை பயணங்களை திட்டமிட்டு செய்யுங்கள். சக ஊழியர்களை கூட அதிகம் அனுசரித்து செல்ல வேண்டியது இருக்கும். வர வேண்டிய சலுகைகள் தாமதமாகலாம். தொழில் அல்லது வியாபாரத்தில் மந்த நிலை காணப்பட்டாலும் கூட சரக்குகளை இறுதியில் போராடி விற்று விடுவீர்கள். கூட்டு தொழிலே இருந்து சில விலக நேரிடலாம். அரசு வகையில் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். இறைவனை வேண்டிக் கொள்ளுங்கள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று பொருளாதாரம் சற்று ஏற்ற இறக்கமாகத்தான் இருக்கும். உத்தியோகத்தில் கூடுதல் கவனத்துடன் இருந்து கொள்ளுங்கள். சிலருக்கு உத்தியோகத்தில் கூடுதல் பொறுப்புகள் தரப்படலாம். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு திடீர் பயணங்களால் அலைச்சலும் சிலருக்கு ஏற்பட இடம் உண்டு. அதனால் முடிந்தவரை பயணங்களை திட்டமிட்டு செய்யுங்கள். சக ஊழியர்கள் கூட அதிகமாய் அனுசரித்து செல்ல வேண்டிய நாள் இந்த நாள். வர வேண்டிய சலுகைகள் தாமதமாகலாம். தொழில் அல்லது வியாபாரத்தில் மந்த நிலை காணப்பட்டாலும் கூட சரக்குகளை இறுதியில் போராடி விற்று விடுவீர்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கூட்டு தொழிலில் இருந்து சிலர் விலக நேரிடலாம். அரசு வகையில் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்க இறைவனை வேண்டிக் கொள்ளுங்கள். விருச்சிக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கணவன் மனைவிக்குள் நெருக்கம் உண்டாகும்.
அழகும் இளமையும் கூடும். பழைய பிரச்சனைகளுக்கு மாறுபட்ட அணுகுமுறையால் தீர்வு காண்பீர்கள். விரும்பிய பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். வியாபாரத்தில் சில தந்திரங்களை கற்றுக்கொள்வீர்கள். உத்தியோகத்தில் மதிக்கப்படுவீர்கள். தடைப்பட்ட வேலைகள் முடியும் நாள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த நெருக்கம் உண்டாகும். அழகும் இளமையும் கூடும். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பழைய பிரச்சனைகளுக்கு மாறுபட்ட அணுகுமுறையால் தீர்வு காண்பீர்கள். விரும்பிய பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் சில தந்திரங்களை கற்றுக்கொள்வீர்கள். உத்தியோகத்தில் மதிக்கப்படுவீர்கள். தடைப்பட்ட வேலைகள் முடியும் நாள். dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்று வீடு வாகனம் தொடர்பான தேவையில்லாத செலவுகள் சிலருக்கு ஏற்படலாம். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் வேலை சுமையால் சோர்வு அடைவீர்கள். முடிந்தவரையில் மேல் அதிகாரிகளை பகைத்துக் கொள்ளாதீர்கள். குடும்ப தலைவர்கள் அனாவசியமான செலவுகளை குறைக்க பாருங்கள். பயணங்கள் செல்லும் சமயத்தில் கூட கவனம் தேவை. வெளி உணவுகளை முடிந்தவரையில் தவிர்ப்பது நல்லது. மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் இன்று வீடு வாகனம் தொடர்பான தேவையில்லாத செலவுகளை சிலருக்கு ஏற்படலாம். புராண நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உள்ளவர்கள் வேலை சுமையால் சோர்வு அடைவீர்கள். முடிந்தவரை மேல் அதிகாரிகளை பகைத்துக் கொள்ளாதீர்கள். குடும்ப தலைவர்களை அனாவசியமான செலவுகளை குறைக்க பாருங்கள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பயணங்களில் செல்லும் சமயத்தில் கூட கவனம் தேவை. வெளி உணவுகளை முடிந்தவரையில் தவிர்ப்பது நல்லது. மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உத்தியோகத்தில் சக ஊழியரிடம் விட்டு கொடுத்து போவது நல்லது. விழிப்புடன் செயல்பட வேண்டிய நாள். தொழில் அல்லது வியாபாரத்தில் வாடிக்கையாளர் கோபப்படுத்தினாலும் அமைதியாக இருந்து கொள்ளுங்கள். செலவுகள் அதிகம் காணப்பட்டாலும் கூட பணவரவு ஓரளவுக்கு திருப்தி தரும். சில திடீர் பயணங்களை மேற்கொள்ள வேண்டியது இருக்கலாம். எனினும் எதையும் சமாளிக்கக்கூடிய ஆற்றல் கிடைக்கப்பெறும். மொத்தத்தில் சோதனைகளை கடந்து இறுதியில் முயற்சியின் காரணமாக வெற்றி அடையும் நாள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்களை விட்டு கொடுத்து போவது நல்லது. விழிப்புடன் செயல்பட வேண்டிய நாள். திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் தொழில் அல்லது வியாபாரத்தை வாடிக்கையாளர் கோபப்படுத்தினாலும் அமைதியாக இருந்து கொள்ளுங்கள். செலவுகள் அதிகம் காணப்பட்டாலும் கூட பணவரவு ஓரளவு திருப்தி தரும். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் சில திடீர் பயணங்களை மேற்கொள்ள வேண்டியது இருக்கலாம். எனினும் எதையும் சமாளிக்கக்கூடிய ஆற்றல் கிடைக்கப்பெறும். மொத்தத்தில் சோதனைகளை கடந்து இறுதியில் முயற்சியின் காரணமாக வெற்றி அடையும் நாள். கும்ப ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். பிள்ளைகளின் உயர்கல்வி உத்தியோகம் குறித்து யோசிப்பீர்கள். அக்கம் பக்கம் இருப்பவர் உதவிகரமாக இருப்பார்கள். நட்பு வழியிலே நல்ல செய்தி கேட்பீர்கள். கடையை விரிவுபடுத்துவீர்கள். உத்தியோகத்தில் அதிகாரிகள் வழியே வந்து உதவுவார்கள். உங்களது பெரும்பாலான கனவுகள் பலிதமாகும் நாள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிள்ளைகளின் உயர்கல்வி உத்தியோகம் குறித்து யோசிப்பீர்கள். அக்கம் பக்கம் இருப்பவர் உதவிகரமாக இருப்பார்கள். சதய நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் நட்பு வழியிலே நல்ல செய்தியை கேட்பீர்கள். கடையை விரிவுபடுத்துவீர்கள்.
புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உத்தியோகத்தில் அதிகாரிகள் வலிய வந்து உதவுவார்கள். உங்கள் பெரும்பாலான கனவுகள் பலிதமாகும் நாள். மீனராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு இன்றைய தினம் அவர்களுக்கு சந்திராஷ்ட தினமாக இருப்பதால் எதிலும் எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் ஜாக்கிரதையாகவும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்துடன் இருக்க வேண்டும். கவன சிதறலின்றி இயக்கக்கூடாது. மேலும் பிற விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. மீன ராசியை சார்ந்தவர்கள் சேர்ந்தவர்கள் சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த மகான்களுடைய வழிபாடு, சித்தர்களுடைய வழிபாடு, தட்சிணாமூர்த்தியினுடைய வழிபாடு கண்டிப்பாக தேவை. அவ்வாறு செய்வதன் மூலம் சந்திராஷ்ட தின தீட்சிணை உங்களை தாக்காது. இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.